ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு JCB 3DX Poclain வண்டி வந்து சேலுக்கு வந்துருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஹைட்ரோ வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச்சும் பண்ணுங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JCB 3DX Poclain வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2017 மாடலுங்க. மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு இருக்கக்கூடிய பொக்லைன் வண்டிங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸி எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் வச்சுருக்காங்க. இந்த பொக்லைன் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு தகவல் தெரிஞ்சுக்கலாங்க. கேட்கக்கூடிய விலையும் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் தகவல் தெரிஞ்சுட்டு இந்த பொக்லைன் வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்கலாங்க. Bucket teeth, top plate, wall block, pin bush எல்லாமே குட் கண்டிஷனுங்க. அண்டர் கேரேஜும் பாடி கேபின் குட் கண்டிஷனுங்க. 4 டயர்களுமே ஒரிஜினல் டயர் நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. பியூர் எர்த்தொர்க்கு மட்டுமே பயன்படுத்திய பொக்லைன் வண்டிங்க. Engine oil, gear oil, crown oil எல்லாமே பக்காவான ரொட்டீன் மெயின்டெனன்ஸில் வண்டி மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ஒரிஜினல் பெயிண்ட் எங்கேயுமே ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க. நல்ல வெல் மெயின்டெனன்ஸில் வச்சு ஓட்டிட்டு கூடிய பொக்லைன் வண்டிங்க. தேவைப்படும் பொக்லைன் கார் இந்த JCB 3DX Poclain வண்டி வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.